இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் வர்சஸ் சூர்யா பற்றி கொண்ட சோஷியல் மீடியா, பறந்து வந்து விளக்கம் கொடுத்த ரசிகர் மன்றம். நடிகர் விஜய் அரசியலில் களமிறங்கிய பின்னர் அவர் அதிகம் விமர்சித்த கட்சி என்றால் அது மாநிலத்தில் ஆட்சியில் உள்ள திமுகவை தான். மத்தியில் ஆட்சியில் இருக்கும் பாஜகவை கூட அவர் திமுக அளவுக்கு விமர்சிக்கவில்லை. இப்படி இருக்கும்போது கடந்த வாரத்தில் இருந்தே சமூக வலைதளங்களில் வெளியான தகவல் நடிகர் சூர்யா திமுகவில் இணையப் போவதாகவும் அவரை விஜய்க்கு எதிராக களமிறக்க திமுக திட்டமிட்டுள்ளதாக பேச்சுக்கள் ஓடிக்கொண்டிருந்தது. இந்த நிலையில் இதற்கு மறுப்பு தெரிவித்து நடிகர் சூர்யாவின் அகில இந்திய சூர்யா ரசிகர்கள் நற்பணி மன்றத்தின் சார்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. நடிகர் சூர்யா தற்போது கருப்பு படத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறார். இந்த படத்தின் மீது ரசிகர்களுக்கு பெரும் எதிர்பார்ப்பு உள்ளது. சில வாரங்களுக்கு முன்னர் கூட நடிகர் சூர்யாவின் அகரம் பதினைந்தாவது ஆண்டு விழா நடைபெற்றது. இது தொடர்பான பேச்சுகளும் சூர்யாவுக்கு வாழ்த்துகளும் என மொத்த சமூக வலைதளங்களும் அகரம் நிகழ்ச்சி தொடர்பான தகவல்கள் மற்றும் வீடியோக்களால் தான் நிரம்பியிருந்தது. இந்த நிலையில் கடந்த வாரத்தில் இருந்து சமூக வலைதளங்களில் வெளியான தகவல் நடிகர் சூர்யா திமுகவில் இணையப் போவதாகவும் அவரை விஜய்க்கு எதிராக களமிறக்க திமுக திட்டமிட்டுள்ளதாகவும் பேச்சுக்கள் ஓடிக்கொண்டிருந்தது. இந்த நிலையில் அதற்கு மறுப்பு தெரிவித்து நடிகர் சூர்யாவின் அகில இந்திய சூர்யா ரசிகர்கள் நற்பணி மன்றத்தின் சார்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அதில் ஊடக நண்பர்களுக்கும் சமூக வலைதள நண்பர்கள் சகோதர சகோதரிகளுக்கும் அகில இந்திய சூர்யா தலைமை நற்பணி இயக்கம் சார்பில் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த சில நாட்களாக அண்ணன் சூர்யா அவர்கள் பற்றி சில பொய்யான தகவல்கள் இணைய ஊடகங்களில் பரவி வருகிறது. வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் அண்ணன் சூர்யா அவர்கள் களமிறங்க போகிறார் என்று சமூக வலைதளங்களை மையமாக வைத்து இந்த பொய்யான செய்தி பரப்பப்பட்டு வருகிறது. இந்த செய்தி உண்மைக்கு மாறான போலியான தகவல் என்பது மட்டுமல்ல, அண்ணன் சூர்யாவின் கோட்பாடுகளுக்கு முரணானது. கலை உலக பயணமும் அகரமும் இப்போதே அவர் வாழ்வுக்கு போதுமான நிறைவை தந்துள்ளது. சமீபத்தில் நடந்த அகரம் நிகழ்வு தமிழ்நாடு மட்டுமின்றி உலகு தழுவிய அளவில் கவனம் ஈர்க்கப்பட காரணமானவர்களாகிய உங்களுக்கு எங்கள் மகிழ்ச்சி கலந்த நன்றிகள். அண்ணன் சூர்யாவை நேசிக்கும் கோடிக்கணக்கான தம்பி தங்கைகள் நண்பர்களின் வாழ்த்துக்களோடு சினிமாவில் மட்டுமே அண்ணனின் கவனம் இருக்கும். எங்கள் அண்ணன் சூர்யா அவர்கள் பற்றி வெளியான போலியான இந்த செய்தியை திட்டவட்டமாக மறுக்கிறோம். நன்றி. அகில இந்திய சூர்யா தலைமை நற்பணி இயக்கம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவல் தற்போது இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி மதுரையில் நடைபெறவுள்ளது. அதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது.